ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன ஃபேஷியல் பார்க்க போகிறோன்னா, இது வந்து அரிசி மாவு ஃபேஷியல் தான் பார்க்க போகிறோம். ஏன் இதை நான் அடிக்கடி சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம கொரியன்ஸ் கேர்ள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ஷைனிங்காக இருக்கும், அவங்க ஃபேஸு க்ளோவாக இருக்கும். ஒரு டாட்டு கூட இருக்காது, ஒரு பிளாக் டாட்டு கூட இருக்காது. சூப்பராக இருக்கும் அவங்க ஃபேஸு. அவங்க வந்து இதை தான் பயன்படுத்துகிறாங்க அதிகமாக. ஒரு நாளைக்கு ஒரு முறை நீங்கள் இந்த அரிசி ஃபேஷியல் பண்ணிங்கன்னா, அரிசி மாவு ஃபேஷியல் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் ஃபேஸு. உண்மையாக சொல்கிறாங்க, செஞ்சு பாருங்கள். முதல்ல ஒரு ஸ்பூன் அரிசி மாவு நான் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு சின்ன உருளைக்கிழங்கை செத்திட்டு அதனோட சாறு கொஞ்சம் எடுத்துக்கிட்டேன். அதன் பிறகு அது கூட கொஞ்சம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு தக்காளி வந்து ஜூஸ் பண்ணி அந்த ஜூஸை கொஞ்சம் சேர்த்து எல்லாமே டிப் பண்ணி பார்க்கும்போது கொஞ்சம் நம்ம இன்னொரு பொருளையும் சேர்த்து தான் செய்யணும். அது என்ன அப்படின்னா, கொஞ்சம் பால் சேர்த்துக்கோங்க. அதாவது காய்ச்சின பால், காய்ச்சாத பால் எது வேணாலும் இருக்கலாம். பால் சேர்த்துக்கிட்டு திரும்ப எல்லாமே நல்லா டிப் பண்ணி உங்கள் ஃபேஸில் அப்ளை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நான் இப்போ அடிக்கடி ஃபேஷியல் பண்ணுறது இது அரிசி மாவில் தான் பண்ணுறேன். உங்களுக்கு வீடியோ போடுறது அல்லாத ஒரு 10 நிமிஷம் நான் இது மாதிரி செய்கிறேன். என்னோடய ஃபேஸ் இப்போ ஓரளவு பரவாயில்ல. நல்லா நிறைய மங்க் இருந்துச்சு, பிளாக் டாட்ஸ் இருந்துச்சு, அம்மா தழும்பு இருந்துச்சு, எல்லாமே இப்போ சூப்பராக ஆயிடுச்சு. இது என்ன காரணம்? அரிசி மாவு ஃபேஷியல். அரிசி மாவு நீங்கள் வந்து பயன்படுத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த சொரசொரப்பு தன்மை வந்து நம்மளோட ஸ்கின்னில் இருக்கிற அந்த பிளாக் டாட்ஸ் எல்லாம் எடுத்துரும். இது உண்மை. இதையே நீங்கள் ஒரு நாளைக்கு ஒரு 15 நிமிஷம் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக அவங்க கொரியன்ஸ் அதிகமாக பயன்படுத்துகிறதே வந்து ரைஸ் தான். ரைஸ் ஃபேஷியல் தான் பண்ணுறாங்க. நான் நிறைய வீடியோஸ் பார்த்துருக்கேன், நிறைய பார்த்துருக்கேன். அவங்க அடிக்கடி அதுக்கு வந்து அது கூட வந்து காஃபித்தூள் கலந்து கலந்து அவங்க ஃபேஸ் அப்ளை பண்ணி அவங்க ஃபேஸை க்ளோவாக வச்சுக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. அதுதான், அதனால தான் நான் அடிக்கடி உங்களுக்கு இந்த ஃபேஷியலே போட்டுட்ருக்கேன். இது கூட இந்த 4 பொருளையும் சேர்த்து நீங்கள் ஃபேஷியல் பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். சான்ஸே இல்லைங்க, நல்லாயிருக்கும். இப்போ என்னோடய ஸ்கின், என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குது, அதுக்கப்புறம் இப்போ நான் இங்கே கோயம்புத்தூரில் இருக்கேன். இங்கே வந்து எங்கள் மருமகளுக்கும் செஞ்சுருக்கேன். அவங்களோட ஃபேஸ் எப்படி இருக்குன்னு போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருந்துருக்கலாம். செம்மையாக இருக்குது. அதனால் அரிசி, அதாவது ரைஸை நீங்கள் யூஸ் பண்ண யூஸ் பண்ண நீங்கள் ஃபேஸ் நல்லா க்ளோவாயிரும், ஷைனிங் கிடைக்கும், நல்லா ஷைனிங் கிடைக்கும். நீங்கள் இன்னொரு டிப்ஸு இதில் நான் சொல்கிறேன். இந்த அரிசி மாவு கூட கொஞ்சம் ஒரு ஸ்பூன் காப்பி தூள் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் உருளைக்கிழங்கு சாறு சேர்த்துக்கோங்க, செம்மையாக இருக்கும். இதை தான் நான் அடிக்கடி இதுதான் நான் அடிக்கடி ட்ரை பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ரிசல்ட்டு சொல்லுங்கள். கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி நேற்றுக்கு முந்தின நாள் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அந்த வீடியோஸ் எப்படி இருந்துச்சுன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அதில் கமெண்ட்ஸே வரல. ஆனால் சூப்பராக இருந்துச்சு. அந்த ஒவ்வொரு ஃபேஷியலும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட்டு தருது. ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ண பண்ண நல்லா சூப்பராக ஃபேஸ் உங்களுக்கே தெரியும். என்னோடய வீடியோஸ்லாம் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக சின்ன சின்ன டிப்ஸ்லாம் நான் சொல்லியிருக்கிறேன். அதுக்கும் நீங்கள் பாருங்கள். உங்களுக்கு சின்ன சின்ன டிப்ஸ் வேணாலும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இதெல்லாம் எங்களுக்கு செய்ய முடியாதுக்கா, இதை விட கொஞ்சம் ஈஸியாக சொல்லுங்கன்னு சொன்னாலும் நான் அதுக்கும் ரெடியாக இருக்கேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த ரைஸ் ஃபேஷியல் பண்ணிக்கிட்டே இருங்க. ரைஸ் ஃபேஷியலில் இன்னும் கொஞ்சம் பீட்ரூட் சாறு சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஃபேஷியலில் வந்து காப்பித்தூள் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஃபேஷியலில் வந்து உருளைக்கிழங்கு சாறு சேர்த்துக்கோங்க. தக்காளி சாஸ் சேர்த்துக்கோங்க. ரைஸ் ஃபேஷியலில் வந்து கத்தாழை ஜெல், அதாவது ஆலுவேரா ஜெல் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நீங்கள் அரிசி, அதாவது ரைஸ் ஃபேஷியலில் வந்து நீங்கள் இத்தனை பொருளும் சேர்த்து நீங்கள் ஒவ்வொரு உங்களோட ஸ்கின்னுக்கு தகுந்த மாதிரி ஆயில் ஸ்கின்னு, ட்ரை ஸ்கின்னு, இது மாதிரி இருந்து ட்ரை ஸ்கின் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆலுவேரா சேர்த்துக்கோங்க. ஆயில் ஸ்கின் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எலுமிச்சை சாறு, உருளைக்கிழங்கு சாறு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. அது கூட மில்க்கும் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து ஆயில் ஸ்கின்னாலும் சரி, எனக்கு இப்போ வந்து ஸ்கின் வந்து எப்போ பார்த்தாலுமே ஆயில் ஸ்கின்னாக தான் இருக்கும். இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆயிலுக்கு வேலையே இல்லை, ஆயில் ஸ்கின்னுக்கு வேலையே இல்லை. அப்போவுமே கொஞ்சம் கொஞ்சம் அந்த மூக்கு சைடெலாம் நமக்கு வந்து ஆயில் ஸ்கின் இருக்க மாதிரி இருக்கும். இப்போ நான் ஃபேஷியல் பண்ண பண்ண எல்லாமே ஓகே ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டிப்ஸ் வேணால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம்.